திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருவெழுக்கூற்றிருக்கை என்கின்ற பதிகத்தை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். அகத்திய பெருமான் திரட்டி கொடுத்த அறநூறு என்கின்ற தலைப்பில் அமைந்த பதிகம். இந்த பதிகத்திலே ஞானசம்பந்த பெருமான் இருக்கைகளை அமைத்து அதுக்குள்ள பல அறைகளையும் காட்டி எண்ண அலங்காரத்தினுடைய தன்மையிலே எம்பெருமானுடைய புகழையும் அடியார்களினுடைய திறத்தையும் இந்த பிரம்மபுரம் என்கின்ற தலத்தினுடைய சிறப்பையும் பொதுவாக ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம் எல்லாம் எப்படி அமைந்திருக்குமோ அந்த அமைப்பு மாறாமல் இப்படியாக எல்லாவற்றையும் ஒருங்கு இணைத்து இந்த பதிகத்திலே அமைத்து தந்திருக்கின்ற தன்மை என்பது வியப்புக்குரியதாக அமைந்திருப்பது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்ற இந்த பகுதி ஒரு 19வது அடியிலிருந்து ஒரு 31வது அடி வரைக்குமாக சிந்திக்க இருக்கின்றோம். மொத்தம் 47 அடிகள் கொண்ட பாடல். இப்ப இந்த 19வது அடியில ஒருங்கிய மனத்தோடுன்னு ஆரம்பிக்குது. அதுல யார சொல்ல வருகிறார் அப்படின்னு சொன்னா, இந்த பிரம்மபுரம் என்கின்ற தலத்திலே இருக்கின்ற அடியார்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், அவர்களினுடைய சிறப்பு என்ன, அவர்களுடைய அந்த வழிபாட்டு திறத்தினால் தான் அந்த தலத்திலே ஞானசம்பந்த பெருமான் வந்து திரு அவதாரம் செய்தார். ஞானசம்பந்த பெருமான் அங்கே வந்து திரு அவதாரம் செய்வதற்குரிய காரணங்களிலே சேக்கிழார் பெருமான் ரொம்ப விரிவாக இந்த இடத்தை எடுத்து சொல்லுவார். சிவபாத இருதயரும் பகவதி அம்மையும் செய்த அந்த பெரும் புண்ணியங்கள் தவிர அந்த ஊர்ல இருந்தவர்கள் எந்த அளவிற்கு சிறப்புடையவர்களாக இருந்தார்கள் என்பதையும் காட்டுவார். அது மட்டுமல்ல, ஞானசம்பந்த பெருமானுக்கு அந்த தலத்திலே தான் எம்பெருமான் ஆட்கொண்டு அங்கே திருமுலைப்பால் அருளி செய்தார், ஞானத்தை அருளினார். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், இந்த ரெண்டு ஞானத்தையும் அங்கே குழைத்து தந்தது இந்த தலத்திலே தான். அப்படிப்பட்ட அந்த தலத்தினுடைய சிறப்பையும் அந்த தலத்திலே வாழ்ந்த அந்த அருளாளர்களினுடைய தன்மையையும் இங்கே முதல் ஒரு பகுதியிலே ஞானசம்பந்த பெருமான் காட்டியிருக்கிறார். ஆக இந்த ஆறாவது இருக்கையில் அமைந்திருக்கின்ற முதல் பகுதியானது அடியார்களினுடைய சிறப்பை நமக்கு காட்டுகின்றது. இரண்டாவது பகுதியானது பிரம்மபுரத்திற்குரிய சிறப்பு பெயர்கள், அதற்குரிய காரணம், அது எப்படி இங்கே நமக்கு அமைந்து நிற்கின்றது எண்ணிக்கையோடு அப்படிங்கிற அந்த எண் அலங்காரத்தோடு என்பதையும் உணர்த்தி நிற்கின்றார். ஆக இங்க முதல் பகுதியானது எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. ஒருங்கிய மனத்தோடு இரு பிறப்போர்ந்து முப்பொழுது குறை முடித்து நான் மறைவோதி ஐவகை வேள்வி அமைத்து அரங்கம் முதல் எழுத்தோதி வரன் முறை பயின்று எழுவான் தனை வளர்க்கும். இதுவரைக்குமாக அமைந்தது முதல் கூறு, முதல் பகுதி. ஒரு இருக்கையில முதல் பகுதி 1-லிருந்து 7 வரைக்கும். அந்த ஒன்று எனது ஒருங்கிய மனம், முதல்ல ஒரு நிலைப்படுத்திய மனத்தோடு இரு பிறப்பு ஓர்ந்து, ஏன்னா அந்த அந்தணர்களுக்கெல்லாம் இரு பிறப்பு இல்லையா, உபநயனத்தின் போதான இன்னொரு பிறப்பு, அந்த தன்மையை அவங்க உணர்ந்து நிற்கிறாங்க. அதுதான் முக்கியமானது. இரு பிறப்புன்னு சொல்றது பெருசல்ல, அந்த இரு பிறப்பு எதற்காக அப்படிங்கிற அந்த தன்மையை உணர்ந்து முப்பொழுது குறை முடித்து 3 சந்திகளிலும் அந்த கிரியைகளை, சந்தியாவந்தனம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற கிரியைகளை எல்லாம் செய்து நான் மறைவோதி 4 வேதங்களையும் அவர்கள் முறையாக ஓதுகின்ற தன்மை உடையவர்கள். அடுத்து ஐவகை வேள்வி செய்கிறார்கள். அந்த வேள்வி அப்படிங்கிறது தீ வளர்த்து செய்யப்படுகின்ற வேள்வியும் உண்டு, செயல்களால் அமைந்த வேள்வியும் உண்டு. அப்ப அந்த சிவ பூஜை 5 பூஜைகளை பத்தி சொல்றது. சிவ வேள்வி, குரு வேள்வி, மகேஸ்வர வேள்வி, அடுத்து பிராமண வேள்வி, அதிதிகளுக்கு செய்கின்ற அந்த புசிப்புன்னு இருக்கே அவங்களுக்கு ஆகாரம் இடுதல், அது கூட ஒரு வேள்விதான். இப்படியாக ஐவகை வேள்வியையும் அந்த அந்தணர்கள் செய்பவர்களாக இருக்கிறார்கள். 6 அங்கங்களோடு கூடியதாக தான் இந்த நான்மறையை ஓதுவாங்க இல்லையா? அந்த 6 அங்கம் மந்திரம், வியாகரணம், நிகண், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷ் அப்படின்ற இந்த 6 அங்கங்களோடு இருப்பது வேதம். அந்த வேதத்தை அவர்கள் 6 அங்கங்களையும் பின்பற்றி, இந்த அங்கங்கள் அப்படின்னு சொன்னா இது வேதத்தை சொல்லுவதற்கு பின்பற்ற வேண்டிய முறைகள்னு அர்த்தம். அந்த முறையோடு அவர்கள் அதை அந்த பிரணவத்தை சொல்லுகின்ற தன்மை. முதல் எழுத்துங்கிறது பிரணவம், ஓம். அந்த பிரணவத்தை அவர்கள் ஓதுகின்ற தன்மை உடையவர்கள். இப்படியெல்லாம் அவர்கள் செய்து எதற்காக இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு பார்க்கிற போது இந்த மந்திரம் அவர்கள் சொல்லுகின்ற வகையிலே தான் சிறப்பாக இந்த வேள்விகளை அவர்கள் மந்திரத்தை சொல்லி வரன் முறையோடு அவர்கள் இதனை பயின்று நிற்பதனால் தான் வான் மழை பொழிகின்றது. இங்கே எழுகின்ற புகையினால் மழை பொழிகின்றது. அதை ரொம்ப சிறப்போடு சொல்றார். இங்க இவர்கள் சொல்லுகின்ற இந்த மந்திரம் எழுந்து புகையோடு கூடியதாக எழுந்து வான் மழையை கொண்டு வந்து தருகிறது. அதைத்தான் சொல்ற, எழு வான் தனை வளர்க்குங்கிற. அப்படிப்பட்ட அந்தணர்கள் வாழ்கின்ற பிரம்மபுரம் என்ற அந்த தலத்தை விரும்பி அதை தனக்கு இடமாக கொண்டு அங்கே எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானே, இதுதான் ஞானசம்பந்த பெருமான் இங்கே காட்டுகின்றார். ஆக இந்த பகுதியில தலத்தை சொல்ல வருகின்ற பொழுது அந்த அந்தணர்களுடைய சிறப்பை காட்டி தலத்தை சொல்ற. அப்ப அந்த தலம் அப்படின்னு வார்த்தை ஒரு இருந்தாலும் அதுக்கு 12 பெயர்கள் உண்டு. அந்த பெயர்கள்ல ஒன்று பிரம்மபுரம், அதை இங்க கட்டியிருக்கிறார். இதுல ஒரே ஒரு இது எழுவான் தனை அப்படின்னு பார்க்கிற போது அந்த எழு அப்படிங்கிறது வந்து நேரா எண்ணெய் குறிக்கல, நம்ம அறுத்து அதெல்லாம் சொன்ன அஞ்ச அந்த மாதிரி சொன்னது மாதிரி இதுவும் எழு அப்படிங்கிறது எண்ணெய் குறிக்காமல் எழுகின்ற பொருளை குறித்து நின்றது. எண்ணெய் அலங்காரமாக அமைந்திருக்கிறது. பொருளானது எழுவது அப்படிங்கிற பொருளை எழுகின்ற அப்படிங்கிற பொருளை காட்டி நிற்கிறது. ஆக இப்படி ஒரு பகுதியானது நமக்கு அமைய, அடுத்த பகுதியிலே அந்த 7, அதாவது பிரம்மபுரம் என்கின்ற தலத்துக்குரிய 12 பெயர்கள் இல்லையா, அந்த 12 பெயர்கள்ல இங்க ஒரு 7 பெயர்களை இந்த பகுதியிலே வைத்து நமக்கு காட்டியிருக்கிறார். ஒன்று பிரம்மபுரம் பார்த்தாச்சு. இன்னும் ஒரு 6 பெயர்களை இதிலே வைத்து இந்த பகுதியிலே வைத்து காட்டுகிறார். இந்த 6 பெயர்களும் இங்கே நமக்கு 6 எண் அலங்காரத்திலே அமைகிறது. 6, 5, 4, 3, 2, 1 அப்படிங்கிற அந்த எண் அலங்கார பகுதியிலே இந்த 6 பெயர்களும் நமக்கு அமைகின்றன. அறுபதம் முரலோ வேணுபுரம் விரும்பினை இகலி அமைந்துணர் புகலி அமர்ந்தனை பொங்கு நாற்கடல் சோழ் வெங்குரு விளங்கினை பாணி மூவுலகோ புதைய மேல் மிதந்த தோணிபுரத்துரைந்தனை தொலையாயிரு நீதி வாய்ந்த போதராய் ஏய்ந்தனை வரபுரம் என்றுணர் சிரபுரத்துரைந்தனை. இதுவரைக்குமாக நாம் அடுத்த இந்த பகுதியை நாம் காண இருக்கிறோம். இப்ப இதுல பிரம்மபுரம் என்ற தலம் தவிர அடுத்து அமைந்திருக்கின்ற அந்த தலங்களினுடைய பெயருக்கு பொருளோடு காட்டுகின்ற இந்த பிரம்மபுரம் என்பதும் இங்கே பிரம்மன் வந்து அங்கே வழிபாடு செய்து தம்முடைய சாபம் நீங்க பெற்ற தன்மையினால் இந்த பிரம்மபுரம். தோடுடைய செவியன் அந்த பாடல்ல பார்த்தோம்னா ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த என்று ஞானசம்பந்த பெருமான் ரொம்ப அருமையாக பிரம்மன் பூஜை செய்த அந்த தன்மையை சொல்வார். அப்படி பிரம்மபுரம் என்கின்ற பெயர் வந்தது சொல்ற. இப்ப அடுத்ததாக வேணுபுரம் என்ற அந்த பெயர். அறுபதம் முரலும் வேணுபுரம். அறுபதம் அப்படின்னு சொன்னாலே வண்டு, வண்டை 6 கால்கள் கொண்ட வண்டு, ஆறு கால் அப்படின்னு சொன்னாலே அது வண்டை குறிக்கும். இங்க இந்த வண்டு ரீங்காரம் விடுவது அப்படி எங்கன்னா ஒரு மூங்கில், இந்த மூங்கிலுக்குள்ள போயிட்டு அது ரீங்காரம் இட்ட வகையில தான் நமக்கு இந்த புல்லாங்குழல் அப்படிங்கிறதே நமக்கு அந்த இதே அமைந்தது இசையில. அப்படிப்பட்டது இந்த வண்டுகளினுடைய ஓசை. அந்த வண்டுகள் முரளுகின்ற மூங்கில் வனம், அந்த வேணுபுரம், அந்த மூங்கில் வனமாக அமைந்திருக்கின்ற இந்த அந்த தலம் சீர்காழிப்பதி அதை சொல்லுகின்றார். இது முதல்ல வேணு அப்படிங்கிற ஒரு இந்திரன், அவனோட கசமுகன் அப்படிங்கிறவன் சண்டை போடுறான் அந்த அசுரன். அதுல இந்திரன் வந்து எம்பெருமானை வந்து அடைக்கலம் புகுந்து இந்த வேணு இந்த மூங்கில் காட்டுக்குள்ளதான் வந்து ஒளிந்து கொள்கின்றார். அங்கே இறைவனை வழிபட்டு பூஜை செய்து சிறப்பு பெறுவதனால் இதற்கு வேணுபுரம் அப்படிங்கிற பெயர் வருகிறது. இதை இந்த இடத்துல அறுபதம் முரலும் வேணுபுரம் விரும்பினை என்ற அந்த அடியிலே ஞானசம்பந்த பெருமான் காட்டிட்டார். அடுத்து இகலி அமைந்து உணர் புகலி அமர்ந்தன. இந்த தேவர்கள் எல்லாம் பகை, இகல்னா பகை, இந்த பகை நீக்கி அவங்களுக்கு வந்து சூரபத்மனால ரொம்ப ஒரு அந்த பகையினால் ரொம்ப இடர்பாடு வந்தது. ஏன்னா சூரபத்மன் அந்த தேவலோகத்தை கைப்பற்றி கொண்டான். அப்ப தேவேந்திரன் முதலாக எல்லாருமே ரொம்ப சிரமப்படுகிறார்கள், அவர்களால் எதிர்த்து யுத்தம் பண்ண முடியல. அப்ப இங்க பரமேஸ்வரன் தான் புகலிடம் என்று நினைந்து இந்த தலத்திற்கு வந்து அடைக்கலம் புகுந்தனர். அவர்கள் அடைக்கலம் புகுந்து நின்ற புகலிடம் அவர்களுக்கு புகழ் அடைக்கலம், புகழ்னா அடைக்கலம், அடைக்கலம் கொடுத்த இடம் இது என்பதனால் புகலி என்ற அந்த பெயர் பெறுகிறது. ஆக இகலி அமைந்து உணர் புகலி அமர்ந்தனை. அடுத்தது பொங்கு நாற்கடல் சூழ் வெங்குரு விளங்கினை. இந்த நான்கு பக்கமும் சூழ்ந்திருக்கின்ற கடல் அது பொங்கி எழுகின்றது, எழுந்து சூழ்ந்து நின்று கொண்டது. பிரளயம் வருகின்ற பொழுது நான்கு கடல்கள் நாலா பக்கமும் கடலானது சூழ்ந்து இந்த நிலத்தை அப்படியே தன்னுள் விழுங்கிவிடும். அப்படி விழுங்குற அந்த நிலையிலும் இந்த தலமானது விளங்கி நிற்கும், நின்றது. அப்படி விளங்கி நின்ற தன்மையை கொண்டது என்பதனால் விளங்கினை அப்படிங்கிறார். இந்த நாற்கடலும் சூழ்ந்து நின்று அங்கே அமிழ்த்திய நிலையிலும் விளங்கி நின்ற தலமாயிற்று. அப்படி விளங்கி நின்ற தலம் எப்படி வெங்குருங்கிற, வெங்குரு அப்படின்னு சொன்னா ரொம்ப கொடிய தன்மையுடைய ஒரு குரு. அது யாருக்கு அந்த பெயர் அப்படின்னா யமனுக்கு. இப்ப நான்கு பக்கமும் சூழ்ந்து வருவது இத உலகையே அழுத்துவதாக வருவது யாருன்னா யமன் தான். அப்ப அப்படிப்பட்ட யமன் இந்த தலத்திலே வழிபாடு செய்யறான். எதுக்கு, எப்படி வழிபாடு செய்யறான் அப்படின்னா, எதற்காக அப்படின்னா, எனக்கு எப்படி ஒரு கெட்ட பேர் இருக்குது பாரு, எல்லாரும், அதுவும் முக்கியமா நரகத்துக்கு வந்தவங்க அத்தனை பேரும் இவ்வளோ கொடியவன் கொடியவன், நான் எம்பெருமானுடைய ஆணை வழிதான் அத்தனையும் பண்ணிட்டு இருக்கேன், ஆனாலும் பழி இங்க என்னிடத்து வருகிறது. அது அந்த பழி நீங்கும்படியாக எல்லாரும் என்னை இகழ்ந்து நிற்கிறார்களே, இந்த பழி நீங்கணும் அப்படின்னு சொல்லி வந்து வழிபட்டதனால், வெங்குரு வழிபட்டதனால் இதுக்கு வெங்குரு என்கின்ற பெயர் வந்தது இந்த தலத்திற்கு. அதை இந்த இடத்துல சொல்றாரு, பொங்கு நாற்கடல் சொல் வெங்குரு விளங்கினை என்ற அந்த பெயர் காரணத்தை காட்டிவிட்டு, அடுத்து பாணி மூவுலகும் புதைய மேல் மிதந்த தோணிபுரத்து உறைந்தனை என்று அருமையாக இந்த தோணிபுரம் என்கின்ற பெயரையும் அதற்கு பெயர் காரணத்தையும் அதோட என்ன அலங்காரத்தையும் காட்டுகின்றார். பாணி பாணின தண்ணி, அந்த தண்ணிக்குள்ள புதைந்து மூணு உலகம் அப்படியே மேல் உலகம், இந்த நடு உலகம், கீழ் உலகம், இந்த மூணு உலகமும் அழுந்து நிற்கிறது, புதைந்து நிற்கிறது. அப்படி நிற்கின்ற போது இந்த தோணி, ஒரு தோணியிலே எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் இந்த உயிர்களுக்கெல்லாம் இடம் தந்து இதுல அதிலே அமர்ந்திருக்கிறார்கள். அதனாலதான் இதுக்கு தோணிபுரம்னு பேரு இல்லையா? தோணிபுரத்து ஈசன். அங்க நீங்க சீர்காழிப்பதி தலத்துக்கு போனா அங்க நடு இடத்துல நீங்க அப்படியே தோணியில எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் அமர்ந்திருக்கின்ற அந்த கோலத்தோடு தரிசனம் பண்ணலாம். எவ்வளவு அழகான உருவம். அவ உருவத்தோடு எம்பெருமான் அங்கே நமக்கு காட்சி தருகின்றார். போக வடிவிலே காட்சி தர, அம்மையோடு அமர்ந்து காட்சி தருவார். அதுதான் தோணிபுரம். அப்படி தோணினா ஒரு படகு, அந்த படகிலே அமர்ந்து தோணியிலே அமர்ந்து காட்சி தந்ததுதான் தோணியிலே மிதந்தது இந்த தலம். அதை காட்டுவதாக அமைந்தது. பாணி மூவுலகம் புதைய மேல் மிதந்த தோணிபுரத்து உறைந்தனை என்று சொல்லிட்டு அடுத்தது இருநிதி வாய்ந்த பூந்தராய், தொலையா இருநிதி. இந்த ரெண்டு நிதிகள், சங்கநிதி பதுமநிதி அப்படின்னு ரெண்டு நிதிகள் இருக்கு இல்லையா? அந்த இரண்டு நிதிகளும் எம்பெருமானை வழிபட்டன. அவற்றிற்கு எப்படி இந்த தொலையா இருநிதிங்கிற தன்மை வந்தனன்னா இங்க வந்து வழிபட்டதனால். சங்கநிதி பதுமநிதி ரெண்டும் இங்க எம்பெருமானை வந்து வழிபாடு செய்து இந்த பெரும் பேறு பெற்றன. தொலையாத தன்மை அப்படிங்கிற என்றும் அழியாத தன்மையை பெற்றன. அதுக்கு எப்படி வந்து வழிபட்டன, பூவும் தாருமாக, நாறு மாலையும் பூவுமாக இங்க வந்து வழிபாடு செய்தன. அதனால பூந்தாராய் அப்படிங்கிற பெயர் இங்கே அமைந்தது என்பது ஒரு கருத்து. இன்னும் வேறு சில இடங்கள்ல ஞானசம்பந்தரை காட்டுகிறார். நம்ம திருமாலானவர் இந்த பூ உலகை தாங்கி நின்ற அந்த அப்படிப்பட்ட அவர் தனக்கு அதிலிருந்து விடுபடுவதற்கு இங்கு வந்து வழிபாடு செய்து அந்த மேனியிலிருந்து விடுபட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இங்கே அமைவது. அதனால பூந்தாராய் என்ற பெயர் வந்தது என்று பெயர் காரணம். ஆனா இங்க இந்த இருநிதி வாய்ந்த பூந்தாராய்ங்கிற கருத்து தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆக தொலையா இருநிதி வாய்ந்த பூந்தாராய் எய்ந்தனை, அந்த பூந்தாராய் என்ற இந்த தலத்திலே நீ எழுந்தருளி அருள் செய்கின்றாய் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக வரபுரம் ஒன்று உணர் சிரபுரத்து உறைந்தனை. இந்த சிரபுரம் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அந்த சிரபுரம் எப்படி வந்தது அப்படின்னா, சிரம்னா தலை, அந்த தலையினால் வழிபாடு செய்தது இல்லையா? தலையால் வணங்குவார் தலையானார்களே அப்படின்னு ஒரு அடி வரும் நம்ம அப்பர் பெருமானுடையது. அதுபோல் தலை அப்படிங்க தலையால் வணங்குதல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய், அப்படி தலையால் வழிபடுதல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. இந்த யார் அப்படி வந்து வழிபட்டது அப்படின்னு சொன்னா சிலம்பன்னு ஒரு அசுரர்.
பாற்கடல் கடைந்த போது அமுதம் கிடைச்சது இல்லையா? அந்த அமுதத்தை திருமால் வந்து அசுரர்களை விட்டுட்டு தேவர்களை மட்டும் அமர வைத்து கொடுக்கிறார். மோகினியாக வந்து அவர் கொடுக்கின்ற அந்த நேரத்துல சிலம்பன்கிற அசுரன் மட்டும் இதை தெரிஞ்சுக்கிட்டான். அப்ப அவனும் ஒரு தேவர்கள் போல ஒரு கோலத்திலே அங்க வந்துட்டான். வந்து அவனும் அந்த அமிர்தத்தை வாங்கி சாப்பிடணும்னு வரான். அப்படி வருகின்ற பொழுது திருமால் பாத்துறாரு, அவர் தெரிஞ்சிருச்சு. அதனால அதை கண்டு கையில வச்சிருக்கிற அந்த சட்டுவத்தினால அடிச்சிடுறார், வெட்டிடுறார். வெட்டுகின்ற பொழுது ரெண்டு துண்டாயிருது. ஆனாலும் கூட என்னன்னா ஒரு துளி ரெண்டு பேர் மேலையும் அந்த ரெண்டு துண்டுலையும் பற்றுது. அந்த பட்ட தன்மையிலால அவர்களுக்கும் அந்த நித்தியத்துவம் கிடைத்து விடுகிறது. இந்த ஆனால் அப்ப ரெண்டாவது ரெண்டு துண்டா போனோடனே அப்ப ரெண்டு பாம்பாக போகிறார். அப்ப பாம்பினுடைய தலை ஒரு புறம், வால் ஒரு புறம். அப்ப தலையாக இருந்த நிலையில் சிலம்பன் இங்கே வந்து வழிபாடு பண்றான். அப்படி வழிபாடு தலை மட்டுமாக இருந்து வழிபாடு பண்ணதுனால் இதுக்கு சிரபுரம் அப்படின்னு பேரு. அப்படி வழிபாடு பண்ணதனுடைய பயனாக நவகிரகத்துல ராகுவாகவும் கேதுவாகவும் இருக்கக்கூடிய அந்த பெரும் பேச்சினை எம்பெருமான் அவர் அந்த சிலம்பனுக்கு கொடுத்த வழிபாட்டினுடைய திறம் அது. ஆக இந்த வகையிலே சிரபுரம் என்கின்ற அந்த பெயர் காரணத்தையும் காட்டினார். இப்படி இந்த அடிகளிலே முதல் பகுதியானது அந்த தலத்தினுடைய அடியார்களினுடைய சிறப்பை காட்ட, அடுத்த பகுதியானது இந்த 7 பெயர் காரணத்தையும் நமக்கு உணர்த்தி நிற்கின்றன. இப்படியாக இந்த திருஎழுக்கூற்றிருக்கை என்ற அந்த ஒரு பாடலுக்குள்ள அமைந்திருக்கின்ற கருத்துகள் ஏராளம் ஏராளம், எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருப்பவை. அவற்றை தொடர்ந்து நாம சிந்திப்போம். ஆக இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.